ஒன்று யோவான் மூன்று அதிகாரம் பதினேழாம் வசனம் வாசிங்க.
ஒருவன் ஒருவன் இவ்வுலக ஆஸ்தி உடையவனாயிருந்து தன் சகோதரனுக்கு குறைச்சல் உண்டென்று கண்டு தன் இருதயத்தை அவனுக்கு அடைத்துக் கொண்டால் அவனுக்குள் தேவ அன்பு நிலை நிலை கொள்கிறதுபடி.
ம் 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 பாருங்க, நம்ம இந்த வசனங்கள் எல்லாம் கண்டுக்கிடவே மாட்டோம் பாருங்க. இங்க என்ன சாப்பிட வழி இல்லைன்னா நம்ம என்ன செய்யறோம்? ஒன்று இல்லையோ அப்படின்னு சொல்லி கள்ள அனுதாபத்தை தான் காண்பிக்கிறோம். ஆனா அந்த மனுஷனுக்கு நம்ம என்ன செய்யல, இறங்கி செய்ய வேண்டியதை செய்யல. அப்ப ஆண்டவர் சொல்றாரு, உனக்குள்ள தேவ அன்பு எப்படி நிலை நிற்கும்? அப்ப உன்ட தேவ அன்பு இல்லைன்னா நீ தேவனை அறியல. தேவனை அறியலைன்னா நீ பெற்றுக்கொண்ட ரட்சிப்பு வீண், அது ஒண்ணுமே இல்லை, அது மாயம். ஆண்டவர் ஒரு வார்த்தை சொல்லுவாரு, உன்னை ஒரு காலம் நான் அறியவில்லைன்னு. அப்படிப்பட்ட நிலைமையில இங்க அநேகர் இருக்கிறீங்க. உன்னை ஒரு காலமும் நான் அறியல. நம்மளுக்கு நினைக்கிறோம் அனுபவங்கிறது வேற, அனுபவங்கிறது பிராக்டிக்கலா தெரியணும். அதே அதிகாரம் பதினான்குல இருந்து இருபது வரைக்கும் கொஞ்சம் வேகமா வாசித்துருக்கலாம்.
நாம் சகோதரனிடத்தில் அன்பு கூறுகிறபடியால் மரணத்தை விட்டு நீங்கி ஜீவனுக்குட்பட்டிருக்கிறோம் என்று அறிந்திருக்கிறோம்.
என்ன சொல்லப்பட்டிருக்கு? அன்பு செய்தா மட்டும்தான் நீங்க மரணத்துல இருந்து நீங்கி இருக்கிறீங்களாம். பாவம் செய்கிற மனுஷன் அவன் மரணத்துக்கு உட்பட்டு இருக்கிறான். அப்ப அன்பு செய்யாம இருந்து எனக்கு அனுபவம் இருக்கு, எனக்கு அனுபவம் இருக்கு, எனக்கு அனுபவம் இருக்குன்னு சொன்னாலும் ஆண்டவர் சொல்றாரு, நீ ரட்சிக்கப்படாத ஒரு மனுஷனுக்கு சமம்தான். ஏற்றுக்கொள்ள முடியுதா? முடியாது. ஆனா வேதம் அதான் சொல்லு. ம்
சகோதரனிடத்தில் அன்பு கூறாதவன் மரணத்திலே நிலை கொண்டிருக்கிறான். தன் சகோதரனை பகைக்கிற எவனும் மனுஷ கொலைபாதகனாய் இருக்கிறான். மனுஷ கொலைபாதகன் எவனோ அவனுக்குள் நித்திய ஜீவன் நிலைத்திராது என்று அறிவீர்கள். அவர் தம்முடைய ஜீவனை நமக்காக கொடுத்ததினாலே அன்பு இன்னதென்று அறிந்திருக்கிறோம். நாமும் சகோதரருக்காக ஜீவனை கொடுக்க கடனாளிகளாய் இருக்கிறோம். ஒருவன் இவ்வுல
என்ன கடன் இருக்கான்? ரெண்டு லட்சம் ரூபா மூணு லட்சம் ரூபா கொடுத்துருக்க, திரும்ப வாங்கணும்னியா? இல்ல, உங்க ஜீவனை அடுத்தவங்களுக்குன்னு கொடுக்கிறதுக்கு கடனாளிகளா இருக்கிறோம். ம்
ஒருவன் இவ்வுலக ஆஸ்தி உடையவனாயிருந்து தன் சகோதரனுக்கு குறைச்சலுண்டு என்று கண்டு தன் இருதயத்தை அவனுக்கு அடைத்து கொண்டால் அவனுக்குள் தேவ அன்பு நிலை கொள்வது எப்படி? என் பிள்ளைகளே, வசனத்தினாலும் நாவினாலும் அல்ல, கிரியையினாலும் உண்மையினாலும் அன்பு கூற கடவோம்.
என்ன சொல்ல, அதாவது நான் உங்களுக்கு சொல்லும் போது ஏதோ உங்களுக்கு நான் புதுசா கஷ்டப்படுத்துறேன்னு இருக்கும். வேதத்தை படிக்கும்போது நம்ம புரிஞ்சுக்கிடல. இங்க என்ன சொல்றாரு தெரியுமா? சகோதரரே, விசுவாசிகள் தான் நீங்க, ரட்சிக்கப்பட்டவங்க தான், அபிஷேகம் பெற்றவங்க தான். ஆனா எப்படி வார்த்தையினால மட்டும் அன்பு செய்யறதா காண்பிக்காதுங்க, அதை செயல்ல காண்பீங்க. ம்
இதனாலே நாம் நம்மை சத்தியத்துக்குரியவர்கள் என்று அறிந்து நம்முடைய இருதயத்தை அவருக்கு முன்பாக நிச்சயப்படுத்திக் கொள்ளலாம். நம்முடைய இருதயமே நம்மை குற்றவாளிகளாக தீர்க்குமானால் தேவன் நம்முடைய இருதயத்திலும் பெரியவராயிருந்து சகலத்தையும் அறிந்திருக்கிறார்.
போதும். என்ன சொல்லப்பட்டிருக்கு? ஏன் நீங்க ஒரு மனுஷனுக்கு உங்க இதயத்தை அடைப்பீங்க தெரியுமா? அவன் கஷ்டத்துல இருப்பான், அவன் பசியில இருப்பான், அவன் ஒரு தேவையில இருப்பான், உங்க இதயத்தை அடைச்சிருவீங்க. ஆண்டவர் சொல்றாரு, நியாய தீர்ப்பு நாள்ல நீங்க மாட்டுவீங்க. உங்க இருதயமே அன்னைக்கு நைட்டு படுக்க போகும்போது குத்தி இருக்கும். வண்டியில போயிட்டு இருப்பீங்க, பசியா இருக்குன்னு கேட்பாங்க, கொஞ்சம் நிறுத்தி ரூ ஆனா ரூபா கொடுக்காதுங்க, சிலவங்க ஏமாத்துவாங்க. சாப்பாடு வாங்கி கொடுங்க, பிரச்சனை இல்லை. ஆனா அப்படி ஐயோ சொல்லிட்டு என்ன சொல்லுவோம், போக வேண்டியிருக்குன்னு சொல்லி போயிருவோம். நைட் நம்ம இருதயம் குத்தும். ஆண்டவர் சொல்லுவாரு, நீ நியாய தீர்ப்பு தப்ப முடியாது. அப்ப அன்பு எவ்வளவு முக்கியம்னு பாருங்க. அப்போஸ்தலர் நடவடிக்கைகளின் புஸ்தகம் ரெண்டாவது அதிகாரம் நாற்பத்தி நான்குல இருந்து நாற்பத்தி ஏழு வரைக்கும் நீங்க வாசித்தாங்க என்ன சொல்லப்பட்டிருக்கு? ஆதி சபையார் அனுபவம் உள்ளவங்களா இருந்தாங்க. என்ன செய்தாராம்? தங்களுக்குள்ள எல்லாவற்றையுமே வித்து அவங்க என்ன எல்லாவற்றையும் பொதுவாக வைத்தார்கள். அங்க யாருக்கும் எந்த குறைவுமே இல்லை, சந்தோஷமாக வாழ்ந்தார்கள் என்று. மத்தேயு எழுதின சுவிசேஷம் இருபத்தஞ்சாவது அதிகாரம் முப்பத்தி ஆறுல இருந்து நாற்பது வரைக்கும் வசனங்களை வாசிங்க
வஸ்திரம் இல்லாதிருந்தேன், எனக்கு வஸ்திரம் கொடுத்தீர்கள். வியாதியாயிருந்தேன், என்னை விசாரிக்க வந்தீர்கள். காவலில் இருந்தேன், என்னை பார்க்க வந்தீர்கள் என்பார். அப்பொழுது நீதிமான்கள் அவருக்கு பிரதியுத்தரமாக, ஆண்டவரே, நாங்கள் எப்பொழுது உம்மை பசியுள்ளவராக கண்டு உமக்கு போஜனம் கொடுத்தோம்? எப்பொழுது உம்மை தாகமுள்ளவராக கண்டு உமக்கு தாகத்தை தீர்த்தோம்? எப்பொழுது உம்மை அந்நியராக கண்டு உம்மை சேர்த்து கொண்டோம்? எப்பொழுது உம்மை வஸ்திரமில்லாதவராக கண்டு உமக்கு வஸ்திரம் கொடுத்தோம்? எப்பொழுது உம்மை வியாதி உள்ளவராகவும் காவலில் இருக்கிறவராகவும் கண்டு உம்மிடத்தில் வந்தோம் என்பார்கள். அதற்கு ராஜா பிரதியுத்தரமாக, மிகவும் சிறியவராகிய என் சகோதரனான இவர்களில் ஒருவனுக்கு நீங்கள் எதை செய்தீர்களோ அதை எனக்கே செய்தீர்கள் என்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன் என்பார்.
பாருங்க. வஸ்திரம் இல்லாமல் இருந்தேன், ஆண்டவர் தன்னை குறித்து சொல்றார். அப்ப ஒவ்வொரு ஏழைகளையும் ஒவ்வொரு பரிதாபமா கைவிடப்பட்டவங்களை நீங்க பார்க்கும்போது அந்த மனுஷனுக்குள்ள ஆண்டவரை பாருங்க, உங்களால முடிஞ்சதை கொடுங்க. அப்ப என்ன செய்யணும்? உதவி பண்ணக்கூடியவங்களா இருக்கணும்.